நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான கிடாரி கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது ஈத்து கன்று போட்டிருக்குங்க. கிடாரி கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு மூணு மாதம் ஆகுதுங்க. மூணு மாத கிடாரி கன்றோடு இருக்குது. ஆறு பல்லு இரண்டாவது ஈத்துங்க. நல்ல ஜாதி மாடு, நல்ல முக லட்சணத்தில் சூப்பரான மாடாக இருக்குங்க. அதே போல் இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஆறரை லிட்டர் வரைக்கும் பால் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. காலையில் ஒரு மூன்றரை, சாயந்தரம் ஒரு மூணு, ரெண்டு நேரமும் சேர்த்து ஆறரை லிட்டர் வரைக்கும் பால் இப்போதைக்கு வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் உடச்சலாக இருக்கிறதுனால கறவை வந்து நீங்கள் நல்லா பராமரிப்பு கொடுத்து மாட்டை இன்னும் நல்லா தயார் பண்ணிங்க அப்படின்னாக்கா இன்னும் வந்து கறவை வந்து சேர்ந்தே கறக்குங்க. ஏன்னா இளங்கறவை மாடு தான், மூணு மாதத்துக்கு கன்று மாடு தான். வச்சுருந்தவங்க கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக வச்சுருந்ததுனால இப்போதைக்கு இந்த கறவை இருக்குது. இன்னும் நல்லா மேய்ந்தவங்களாம் நல்லா கொடுத்தோம் அப்படின்னாக்கா கறவை வந்து இன்னும் சேர்ந்தே கறக்குங்க. அதே போல் மாட்டோட குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடு தான். பால் கறந்த வீடியோலேருந்து எல்லாமே வந்து ஆட் பண்ணி தான் போட்டிருக்குது. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் மாட்டோட ஹைட்டு எல்லாமே வந்து காமிச்சிருக்குங்க. இந்த மாட்டோட உயரம் வந்து பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது என்னன்றதை. ஆறு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடுங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கும் அதே போல் தாங்க. நல்ல குணத்தில் ரொம்ப பொறுமையான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க ரேட்டும் சொல்லிருக்குது. அதுலேருந்து ஒரு கொஞ்சம் முன்னப்பின்னா அனுசரித்து வாங்கிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கன்று வந்து பாருங்கள், நல்லா அருமையான கன்றுங்க. நல்ல ஜாதி கன்றில் நெத்தியில் குழி விழுந்து சூப்பரான கன்றை வந்து போட்டிருக்குது. கன்றுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசவு சுழி இருக்குங்க. முதுகு மேலே ஒரே சுழி தான், அசவு சுழி மட்டும் இருக்குது. மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜா சுழி கரெக்டாக இருக்குங்க. கன்று நல்லா லட்சணமான கன்றாக இருக்குங்க. முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் கன்று மாடு ரெண்டும் சேர்த்தியே வந்து ரேட்டும் சொல்லிருக்குது. கொஞ்சம் முன்னப்பின்னா அனுசரித்து பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கன்று மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.